வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். முன்னாள் மாணவர் சங்கம் இலவச கண் பரிசோதனை முகாம் அறிக்கை. முன்னாள் மாணவர் சங்கம் அகர்வால் கண் மருத்துவமனையுடன் இணைந்து வெற்றிகரமாக பெற்றோருக்கான இலவச கண் பரிசோதனை முகாமினை நடத்தியது. ஜஸ்டிஸ் பஷீர் அகமது சஹீத் மகளிர் கல்லூரியின் முன்னாள் மாணவர் சங்கம் பிப்ரவரி 22, 2025 சனிக்கிழமை அன்று மாலை 9 மணி முதல் 4 மணி வரை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையுடன் இணைந்து வெளிச்சம் ரோஷினி என்ற பொருண்மையில் பெற்றோருக்கான இலவச கண் பரிசோதனை என்ற வெளிநடவடிக்கை திட்டம் அவுட்ரீச் புரோகிராமி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் மற்றும் தாளாளர் முனைவர் அப்துல் அஜீஸ் அவர்களின் வரவேற்புரையுடன் இனிதே தொடங்கியது. டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இயக்குனரும் 1975ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவியுமான டாக்டர் அதியா அகர்வால் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். கண் மருத்துவர் ஜெயபிரதா செல்வராஜ் அவர்கள் கண் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியமான ஆரம்ப சிகிச்சையின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு உரை வழங்கினார். டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் சுதா அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னாள் மாணவர்களின் இணைச் செயலாளர் முனைவர் ரயீசுன்னிசா நன்றியுரை வழங்கினார்.
இன்னைக்கு JBAS college alumni association along with the college வந்து இப்போ அலும்னையோட பேரண்ட்ஸ்க்கு ஸ்பெசிஃபிக்காக ஸ்க்ரீனிங் கேம்ப் கண்டக்ட் பண்ணுறோம் in association with Doctor Agarwal Eye Hospital. எங்களோட டைரக்டர் டாக்டர் அத்தியா அகர்வால் மேடம் வந்துட்டு JBAS காலேஜோட அலும்னைன்றதுனால we are specially is interested and we are conducting a college screening camp for the parents of the alumni.
Okay okay, இல்லை நீங்கள்.
மேடம், இப்போ ஐ செக்கப் அப்படிங்கிறது வந்து யார் பண்ணணும்? இப்போ எனக்கு வந்து கண் விஷன் எல்லாமே நல்லா இருக்கு, நான் போய் பண்ணணுமா? யாரெல்லாம் வந்து எந்த வயசுக்கு அப்புறம் பண்ணணும்?
ஸ்பெசிஃபிக்காக ஏஜ் அப்படின்றத விட எல்லாருக்குமே ஒரு ஐ செக்கப் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து சுகர் ஆர் பிபி இருந்ததுன்னா கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களோட ஐஸ் செக் பண்ணணும். ஸ்பெஷலி உங்களோட நரம்புகள், ரெட்டினா, விழித்திரை, அதை பார்த்துக்கிறதுக்காக செக் பண்ணிக்கிறது கண்டிப்பாக அவசியம். பிறந்த குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக ஒரு ஐ செக்கப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் 2லேருந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கணும். 40 வயசுக்கு அப்புறம் இருக்கவங்க கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ பெண்கள் குறிப்பா எந்த வயசுக்கு அப்புறம் வந்து ஐ செக்கப் பண்ணா ரொம்ப நல்லது மேடம்?
பெண்கள் அப்படின்றத விட எல்லாருக்குமே 40 வயசுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. இதுவே உங்களுக்கு வந்து மற்ற கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு, குளோகோமா ஆர் யுவியா ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்குன்னா உங்க டாக்டர் வந்து எவ்வளோ தடவை செக் பண்ணிக்கிறதுன்றது அவங்க டிசைட் பண்ணுவாங்க உங்க கண்ணை பொறுத்து. பட் யூஸ்வலாகவே சுகர் பிபி இருக்கவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை, எந்த ஏஜா இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது.
மேடம், இப்போ எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தா அவங்க உடனே வந்து கண் மருத்துவரை பார்க்கணும்?
பார்வை கம்மியா இருக்கு, பார்வை குறைபாடு இருக்கு, முன்னாடி இருந்ததை விட பார்வை கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இம்மீடியட்டா வந்து கண் செக்அப் பண்ணிக்கணும். கண்ணில் அடிபட்ட மாதிரி இருக்கு, திடீர்னு பார்வை கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல எமர்ஜென்சியா ஐ செக்அப் பண்ணிக்கணும்.
மேடம், இப்போ இன்னைக்கு வந்து சின்ன குழந்தைங்க, குறிப்பாக ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க கூட நிறைய பேர் கண்ணாடி போடுறாங்க. இதுக்கான காரணம் என்ன? இதை அவாய்ட் பண்ணணும்னா பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்?
இப்போ இருக்கிற ஆஃப்டர் கொரோனா வந்துட்டு குழந்தைங்களோட ஸ்க்ரீன் டைம், மொபைலோ இல்லை டிவியோ இல்லை டேபோட டைமிங்கோ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால மயோபியா, அதாவது மைனஸ் பவர் வேரிங் வந்துட்டு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கு. ஸோ மெயினாக பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா, குழந்தை வந்துட்டு பார்வை குறைபாடு இருக்கு, பார்வை தெரியலன்னா தயவு செய்து ஒரு ஐ டாக்டர் கிட்ட கண் போய் செக் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இருந்தா கண்டிப்பா கண்ணாடி போடணும். இல்லைன்னா அது வந்து லேசி ஐ, அந்த அது பின்னாடி வர பிரச்சனைகளை வந்துட்டு அது தடுக்கும். ரெண்டாவது வந்து என்னன்னா, முடிஞ்ச அளவு ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணணும். படிக்கிறதுக்கு உண்டான ஸ்க்ரீன் டைமை தவிர மித்த பொழுதுபோக்குக்காக யூஸ் பண்ற ஸ்க்ரீன் டைமை கண்டிப்பா கம்மி பண்ணணும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்துட்டு வெளியே போய் சன்ல எக்ஸ்போஸ் ஆகி விளையாடணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஐயோட மயோபியா ப்ரோக்ரஷனையும் கம்மி பண்ணும். அதே மாதிரி உங்களோட ஜென்ரல் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. மூணாவது வந்து balance diet, nutritious food கொடுக்கணும். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போ குழந்தைங்க இப்போ வந்து மொபைல் கொடுத்தாதான் சாப்பிடுவேன்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அந்த மாதிரி குழந்தைங்களை வந்து எப்படி வெளியில கொண்டு வருது? அந்த மாதிரி அடிக்ஷன், கிட்டத்தட்ட மொபைல் அடிக்ஷன் மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு பேரண்ட்ஸுக்கு ஒரு கவுன்சிலிங்னா என்ன சொல்றீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேரண்ட்ஸும் அதை ஃபாலோ பண்ணணும். பேரண்ட்ஸாக சாப்பிடும்போது மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, டிவி பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்மளை தான் குழந்தைங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு ஹெல்தி ஹேபிட் ஃபேமிலியில் இன்கல்கேட் பண்ணுறது வெரி இம்பார்ட்டன்ட். பேரண்ட்ஸும் அதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சில்ட்ரன் will also follow. குழந்தைங்க நம்மளை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. அதே மாதிரி வெளியே போய் விளையாடுறது, அவுட்டோர் கேம்ஸ் விளையாடுறதை வந்துட்டு you have to encourage.
Madam, லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின்ஸ். இப்போ கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவங்க பெரியவங்க அந்த கண் புரை சம்பந்தமான அந்த ஆப்ரேஷன் பண்ணால் பயப்படுறாங்க. ஐயோ, கண்ணில் போய் ஆப்ரேஷன் பண்ணணுமா, இந்த கத்தியெல்லாம் வச்சு பண்ணுவாங்களா அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை என்ன?
இப்போ வந்து முன்ன காலம் மாதிரி முன்னாடி பெருசா கண்ணில் ஓப்பன் பண்ணி புரைய ஆப்ரேஷன் பண்றது இப்போ கிடையாது. இப்போ பண்றது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் வந்து ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன், கண் புரைக்கான லேசர் சர்ஜரி அப்படின்னு கொலோக்கியலாக சொல்றது. இதுல வந்து 2லேருந்து 3 மில்லிமீட்டர் துளை போட்டு அது வழியாவே புரையை எடுத்துட்டு உள்ள லென்ஸ் வைக்கிறது தான் சர்ஜரி. இந்த சர்ஜரிக்கு வந்து ஏர்லியான ஸ்டேஜ்ல ஈவன் அனஸ்தேஷியா இன்ஜெக்ஷன் கூட தேவைப்படாது. டாபிக்கல் மெடிகேஷன்லேயே பண்ணிக்கலாம். 5லேருந்து 10 நிமிஷம் தான் சர்ஜரி. அதுக்கப்புறம் ஒரு அடுத்த நாள் இன்னும் ஒரு 2-3 நாள்லயே அவங்களுக்கு பார்வை நல்லா தெரியும். ஸோ இதுக்கு வந்துட்டு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் பை 10 days அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ராப்ஸ் ஒரு 1 மந்த் பீரியட்க்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ பெரியவங்க இதுக்காக பயப்பட தேவையில்லை. இது ஒன்லி ஒரு 5 to 10 minutes surgery, which is a relatively safe surgery. இதில் பயப்படுறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை.
உங்கள் name and designation.
I'm Dr. Jayaprada. I'm a consultant ophthalmologist at Dr. Agarwal Eye Hospital, Alwarpet, Chennai.
Okay, thank you ma'am.
படிங்க, அதுல படிங்க. அம்மா, நான் மறந்துட்டேன்.
Ma'am, glass
வீடியோவா இது?